ஒரு குட்டி கதை. காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். ஒரு தோட்டத்தில் புதிதாக வாழைக்கன்று ஒன்று நடப்பட்டது. ஏற்கனவே அதற்கு அருகில் ஒரு தென்னங்கன்றும் இருந்தது. வாழைக்கன்று தென்னை கன்றிடம் கேட்டது, நீ இங்கே எத்தனை வருஷமாக இருக்க? தென்னங்கன்று சொன்னது, ஒரு வருஷம். ஒரு வருஷம்னு சொல்கிற, ஆனால் என்னை விட கொஞ்சம்தான் உயரமாக இருக்க, ஏதாச்சும் வியாதியா? கேட்டுட்டு பெரிய நகைச்சுவை சொல்லிட்டது போல சிரித்தது. தென்னங்கன்றோ அதை காதில் வாங்காதது போல புன்னகைத்தது. ஒவ்வொரு நாளிலும் வாழைக்கன்றின் வளர்ச்சி பெரிதாக இருந்தது. 2 மாதத்திற்குள் தென்னைக்கன்றை விட உயரமாக வளர்ந்துவிட்டது. வாழைக்கன்றின் கேலியும்